ஏன்னா பெரிய ப்ராப்ளம் போயிட்டு சின்ன ப்ராப்ளம் வருது.
சித்தப்பா என்ன பண்றீங்க?
நான் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேம்மா. ஆமாம், நீ ஸ்கூல் வேணாம் விட்டுரு.
ம் ம் சரி சித்தப்பா, உங்களுக்கு என்ன சித்தப்பா பிடிக்கும்?
எனக்கு உங்கள் சித்தியை தவிர எல்லாமே பிடிக்குமா.
சித்தப்பா ஃபுட்டில் என்ன பிடிக்கும்னு கேட்டேன்.
ஃபுட்டில் புதினா சிக்கன். அதுதாம்மா.
அது நான் மைண்ட் வாய்ஸில் பேசினா எனக்கு எப்படி கேட்கும்? என்கிட்ட சொல்லுங்க.
அதுதாம்மா புதினா சிக்கன்.
ஓ, புதினா சிக்கனா? சரி சரி சித்தப்பா.
ம்.
சரி நீங்கள் வேலையை பாருங்க. அதுக்கு முன்னாடி ஆன் பண்ணிட்டு வேலையை பாருங்க. சித்தி.
ஆழியா, ஸ்வீட் சாப்பிட்றியா?
ம்
இந்தா. சரி, உனக்கு லஞ்சுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்ல, என்ன உனக்கு பிடிக்கும் ரொம்ப?
எனக்கு புதினா சிக்கன் ரொம்ப பிடிக்கும் சித்தி.
புதினா சிக்கனா?
ம் ஆமாம் சித்தி, எனக்கு தான் அது ரொம்ப பிடிக்குமே. எனக்காக செஞ்சு தரீங்களா ப்ளீஸ்?
சரி ஓகே, உனக்காக செஞ்சிடலாம்.
ம் சித்தி, அப்படியே இன்னொரு ஸ்வீட் கிடைக்குமா?
கொஞ்சம் கொஞ்சம்னா போதுமே.
சித்தப்பா உங்களுக்கு சூப்பரான சர்ப்ரைஸ் இருக்கு.
அப்படியா?
இந்தாங்க.
ஹை
ஹே, புதினா சிக்கன் என்ன அதிசயமாக இருக்கே.
சித்தப்பா, உங்களுக்காக தான் பண்ணியிருக்காங்க, அதுவும் ஸ்பெஷலாக.
அப்படியா? எனக்காக பண்ண?
உனக்காகலாம் ஒன்றும் பண்ணல, ஆழியாக்கு பிடிக்கும்னு சொன்னா அதனால தான் பண்ணேன்.
இல்லையே, இது ஃபுட்டுனா என்னன்னே தெரியாதே, டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டுன்னு தான் நினச்சேன். சித்தப்பா உங்களுக்காக தான் பண்ணியிருக்காங்க, சும்மா சொல்கிறாங்க, நம்பாதீங்க.
அப்படியா?
ஆழியா, உனக்கு பிடிக்கும் தான் பண்ணேன்.
எனக்கு
இது வேற யாருக்காவது பிடிக்கும்னு தெரிஞ்சிருந்தா பண்ணியே இருந்திருக்க மாட்டேன்.
அப்படி ஒன்றும் எனக்கு இந்த சிக்கனை சாப்பிடணும் அவசியம் இல்லை, நான் போகிறேன்.
சரி நம்ம சாப்பிடுவோம். இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தே வைக்க முடியாது. நம்ம குடும்பத்தில் யாருக்குமே சமைக்க தெரியாது போலயே. சரி ஈவினிங் அகில் வருவான், அவனுக்கு இதை கொடுத்துருவோம்.
ஏ ஆழியா, இங்க வா.
என்ன சித்தி?
நீ தானே உனக்கு புதினா சிக்கன் பிடிக்கும்னு சொன்ன, அப்புறம் ஏன் கீழே மாத்தி சொன்ன?
அது சும்மா சொன்ன சித்தி.
சும்மா சொன்னியா? நீ புதினா சிக்கன்னு கேட்கும் போதே எனக்கு ஒரு டவுட்டு, நீ ஏதோ பிளான் பண்றேன்னு.
அதெல்லாம் விடுங்க சித்தி, உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
ஏன் அதை உங்க சித்தப்பா கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்கலான்னு பிளான் பண்றியா இப்ப?
எங்க அம்மாவுக்கு தங்கச்சியா பிறந்து உங்களுக்கு எப்படி சித்தி இவ்வளோ அறிவு வந்துச்சு?
உத வாங்க போற நீ.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா?
என்ன சித்தப்பா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
கீழே தொல்லத்தாங்கள நீங்கள் வந்தால் இங்கேயும் வந்துச்சா?
சித்தப்பா, சித்தி செஞ்ச புதினா சிக்கன் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் தான் மிஸ் பண்ணிட்டீங்க. பாவம், சித்தி உங்களுக்காக தான் செஞ்சாங்களே. அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ் மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டா நல்லா இருக்கும் சித்தப்பா. என்ன சித்தப்பா கையில் பேட் இருக்கு?
ஆமாம்.
என்ன வாட்ச்லாம்? என்ன சித்தப்பா மண்டைக்கு மேலே முடி?
எதுக்கு இப்போ சுற்றி வளைச்சி பேசிகிட்டு இருக்க? என்ன வேணும் உனக்கு?
நான் தான் சுற்றி வளைச்சு பேசுறேன்னு தெரியுதுல்ல, அப்போ என்ன வேணும்னு ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கலாம்ல.
என்ன வேணும்?
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
என்ன ஐஸ்கிரீம்?
Butter scotch.
என்ன பட்டரு?
Bun butter. என்ன என்னை விட மோசமாக இருக்கீங்க, வந்து வாங்கி தாங்க. சித்தி, உங்களுக்கு பிடிச்ச பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீம்.
நான் செஞ்ச புதினா சிக்கன் மட்டும் சாப்பிடல, இப்ப அவர் வாங்கிட்டு வந்த பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் மட்டும் நான் சாப்பிடணுமா?
கூல் கூல் சித்தி. இந்தாங்க சாப்பிடுங்க.
இவ சாப்பிடுவான்னு தெரிஞ்சிருந்தா ஆலியாக்கு அங்கேயே வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்திருப்பேன். ஏன் போயிட்டா?
நீங்கள் மைண்ட் வாய்ஸ்னு நினச்சி சத்தமாக பேசிட்டீங்க. சரி, நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? போங்க, சித்தியே போயிட்டாங்க, நானே சாப்பிட்றேன். என்ன பண்ணலாம்? என்ன பண்ணால் இவங்க சேருவாங்க? என்ன பண்ணாலும் சேரவே மாட்டேங்கிறாங்களே. இந்த டாஸ்கில் நம்ம தோக்கவே கூடாது. எப்படியாவது இவங்களை சேர்க்கணும். ஒரு சண்டையை முடிக்கணும்னா இன்னொரு சண்டை ஆரம்பிச்சாதான் அது முடியும். அதுக்கு ஏற்ற ஒரே ஆள் அகில் தான். அவன் ஸ்கூல்ல இருந்து வரும்போதே நம்ம அவனை ரெடியாக்க வேண்டியது தான். என் அன்பு தம்பி அகிலே, வாடா.
என்ன வாசல்ல welcome பண்றா? பிரச்சனை பெருசோ.
வா வா வா. அகில், நான் கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்?
அகில், நம்ம சித்தப்பாவும் சித்தியும் சண்டை போட்டிருக்காங்க. அவங்கள நம்ம தான் சேர்த்து வைக்கணும்.
நம்ம ஏன் சேர்த்து வைக்கணும்?
ஏ, நம்ம சித்தப்பா சித்தி தானடா.
சரி, இப்ப என்ன பண்ணோம்?
என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
என்ன பிளானு?
அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடணும்.
சண்டை தானே, இப்ப பாரு.
டே டே, டே இருடா, என்னடா பண்ற?
நீ தான் சண்டை போடணும்னு அதான் ரெடி ஆயிட்டு இருக்கேன். ஓய்,
ம்.
சண்டை போலாமா?
சண்டை போடக்கூடாதுடா, சண்டை போடுற மாதிரி நடிக்கணும்.
என்ன நடிக்கணுமா?
ஆமா,
நடிக்கணும்னா எனக்கு சாக்லேட் வேணும்.
சாக்லேட் கொடுத்து இவன் கிட்ட இருந்து சண்டை போடுறதுக்கு சாக்லேட் இல்லைன்னு சொன்னாலே இவன் சண்டை தானே போடுவான். இல்லைன்னே சொல்லுவோம். சாக்லேட்லாம் இல்லைடா.
நான் சாக்லேட் கொடுத்தாதான் நடிப்பேன்.
கொடுக்க முடியாதுடா.
குடுப்பியா இல்லையா?
கொடுக்க முடியாதுடா.
ஏய் ஏய், டிஸ்கம் டிஸ்கம்.
கொடுக்க மாட்டேன்.
சாக்லேட் குடு, சாக்லேட் குடு, சாக்லேட் குடு.
ஏய் அகில், ஆழியா, விடுங்கடா ரெண்டு பேரும்.
டேய் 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 டேய், வாடா இங்க வா.
எதுக்குடா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஏய் ஆழியா, இங்க வா.
எதுக்குடா சண்டை போடுற?
ஸ்கூலுக்கு போனா படிக்க சொல்றாங்க, வீட்டுக்கு வந்தா நடிக்க சொல்றாங்க. குடும்பமா இது? சாக்லேட் கூட தர மாட்டாங்க.
ஆழியா, எதுக்கு சண்டை போடுற? ஒழுங்கா சாரி கேளு.
நான் ஏன் கேட்கணும்?
சண்டை போட்டல, அப்ப சாரி கேட்கணும் தானே?
நீங்க கூட தானே சண்டை போட்டீங்க. முதல்ல நீங்க சாரி கேளுங்க, அதுக்கப்புறம் நாங்க சாரி கேட்டுக்கிறோம். சித்தி, சித்தப்பாக்கு புதினா சிக்கன் பிடிக்கும்னு தெரிஞ்சு தானே நீங்க சமைச்சீங்க. அதே மாதிரி சித்தப்பா சித்திக்கு பட்டர்ஸ்காட்ச் பிடிக்கும்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால தானே பட்டர்ஸ்காட்ச் போய் வாங்கிட்டு வந்தீங்க. அப்புறம் எதுக்கு வீணா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சாரி கேட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சாரி கேட்டுக்கிறோம்.
சாக்லேட் வாங்கி கொடுக்காம சண்டை போட்டிருக்கா, என்னை ஏமாத்திட்டான்.
இப்போ சாரி கேட்க போறீங்களா இல்லையா?
சாரி.
சாரி.
அதான் சாரி சொல்லிட்டீங்கல்ல. நம்ம அந்த புதினா சிக்கனையும் அந்த ஐஸ்கிரீம் பட்டர்ஸ்காட்சையும் சாப்பிடலாம் வாங்க.
ம்.
அகிலே, சாரிடா.
நான் பார்த்து சொன்னேன் ஸ்கூல்ல இருந்து வந்தேன். இப்படி என்னை போட்டு அடிச்சுட்டு சம்மந்தமே இல்லாம சார் கேட்டுட்டு போறீங்க. என்னடா பாவம் பண்ணனா?